பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பால் குடிப்பதற்காக ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு சென்ற பொழுது அவருடைய வீட்டிலே பரக்கத்து பொங்கி வழிந்தது. பால் கறக்க முடியாமல் அவருடைய ஒரு ஆடு இருந்தது. அந்த ஆட்டினுடைய மடி காய்ந்து போயிருந்தது, பால் கறக்க முடியாமல் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன அன்றிலிருந்து அந்த ஆட்டிலே பால் கறக்க முடிந்த அளவுக்கு அந்த ஆடு பால் சுரந்தது. அப்போ ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அந்த வீடு ஹுனைன் பிரதேசத்தில் நல்ல கலப்படமில்லாத அரபு மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே அவங்களுடைய வீடு இருக்குது. அப்போ அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்ற வரைக்கும் அவர்களோடு வாழ்ந்ததினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக கலப்படம் இல்லாமல் திக்கு திணறல் இல்லாமல் அழகான முறையில் அரபு பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் ஒரு கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற்காலத்தில் சொன்னார்கள், ஆனால் அஃப்ஸஹுல் அரப், அரபிகளிலே நாம் மிகவும் மிக தெளிவாக பேசக்கூடியவர் என்று சொன்னார்கள் அவர்கள். இப்போ ஹுனைன் பிரதேசத்தில் வாழக்கூடிய இந்த ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே வாழக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வருடங்கள் முடிந்ததுக்கு பின்னால் அங்கிருந்து வருகிறார்கள். ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு தன்னுடைய தாயாரை காண்பதற்காக வருகிறார்கள். ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பால்குடி பருவம் முடிந்து விட்டதினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய தாயாரிடத்தில் அவர்களை ஒப்படைக்க வந்த நேரத்தில் அவர்களை கொண்டு வந்து ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே கொண்டு வந்து விடுகிறார்கள் தாயாரிடத்தில். பின் பின்னால் அவர்கள் வந்து பிரிய மனதில்லாமல் அங்கிருந்து பிரிந்து செல்கிறார்கள். தன்னுடைய வீட்டுக்கு வந்த தன்னுடைய மகனார் மிக தெளிவாக அரபி மொழி பேசுவதைக் கண்டு மிகவும் ஆச்சரியத்துக்குள்ளானார்கள், மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள் ஆமினார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். பிறகு தன்னுடைய மகனாரை தன்னுடைய சொந்தக்காரர்களை காட்டுவதற்காக என்ன செய்கிறார்கள் சொன்னால் எஸ்ரிபுக்கு எஸ்ரிபுக்கு போகிறாங்க. எஸ்ரிபுன்றது வந்து அதாவது மதீனாவுடைய பழைய பேர். அந்த பக்கமாக அவர்கள் போகிறார்கள். அங்கே போகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட்டிக் கொண்டு தனக்கு துணையாக உம்மு ஐமன், பரக்கா என்று சொல்லக்கூடிய உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியையும் கூட்டிக் கொண்டு செல்கிறார்கள். அங்கே சென்று ஒரு மாத காலம் தங்கி இருக்கிறார்கள். அப்போ அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாப்பா வஃபாத்தான இடத்தையெல்லாம் அவர்களுக்கு காட்டி கொடுக்கிறார்கள். இந்த இடத்துல தான் தந்தையார் அவர்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள், அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல எல்லாம் காட்டி கொடுக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு அங்கிருந்து அவர்கள் திரும்பி வருகின்ற காலத்தில் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே அபு என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஆமினார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறு நோய்வாய்ப்பட்டு அந்த இடத்திலே அங்கே வஃபாத்தாகிறார்கள். அவர்கள் வஃபாத்தாகின்ற பொழுது இருபத்தாறு வயது. இப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, அனாதையான ஒரு நிலைமை ஏற்படுகிறது. உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாரான ஆமினார் ரலியல்லாஹு ரலியல்லாஹு தஆலா அவர்களை அடக்கம் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்து முடிகின்ற வரைக்கும் அங்கேயே கவலையோடு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தாயாரை அடக்கம் செய்வதையெல்லாம் பார்த்துவிட்டு அங்கிருந்து அவரோடு திரும்பி